சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிகே. இது ஒரு நெல்லி மரம். இது நெல்லி மரத்தை காட்டைக்குள்ள சில பேருக்கு கடுப்பாக இருக்கும், என்னடா நெல்லி மரத்தை காட்டுற, நெல்லி மரம் எங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி. அது இல்லை விஷயம். என்னுடைய பின்தொடர்பவர்கள் வந்து நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கணும். வெளிநாட்டில் நிறைய பேர் வந்து இலங்கைக்கு வராதாக்கள் இருக்கணும் 25-30 வருஷமாக. அவைக்கு இது வந்து ஒரு சிறந்த வீடியோவாக இருக்குமேன்னு சொல்லி சொன்னால் அந்த பழைய நினைவுகளை திருப்பி பார்க்குறதுக்கு. இது வந்து அரைநெல்லின்னு சொல்கிறது. இன்னும் பெருக்கையில் இன்னும் நிறைய பெருக்கை இருக்குது. பெருக்கையில் இப்போ வந்து அது விதையோடு சேர்த்து சாப்பிடலாம். ஒரு கட்டில் வந்து எவ்வளவு நெல்லிக்காய் காய்ச்சிருக்கின்றதை காட்டுறேன். மற்றபடி இதில் ஒரு பெருசாக ஒரு விசேஷம் இல்லை. பட் இதெல்லாம் ஒரு கனகாலமாக வெளிநாட்டுக்கு போனாக்களுக்கு இப்படியான விஷயங்களை பார்க்கல பழைய ஞாபகங்களை மீட்டி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் இப்படி சின்ன சின்ன வீடியோக்களை செஞ்சு போடுறது. மனத்தியான கணக்கு இல்லை, செகண்ட் கணக்கில் தான். விரும்ப நீங்கள் பாருங்க, பார்த்து ரசிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.